Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீல் மேக்கர் விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதும் சுலபம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெயும் குறைவாக யூஸ் பண்ணுறதுனால ஹெல்த்தியும் கூட. இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க விடுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஒரு 1.5 கப் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்துக்கங்க. மீல் மேக்கரை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு தண்ணியில் வேக விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக எடுத்து ஒரு கரண்டியால் குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இந்தளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துடுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ரொம்ப மைய அரைக்காமல் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். மீல் மேக்கர் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மீல் மேக்கர்லேருந்து தண்ணியை கையாலேயே நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இப்போ இந்த உருண்டைகளை எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளவுதான். அடுத்து இதில் தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. அடுத்து கொஞ்சமாக சாட் மசாலா தூள் இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நாம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுத இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கங்க. கையாலேயே உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கையாலேயே நல்லா பெசரி விட்டுக்கங்க. மாவு மசாலா பொருட்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நமக்கு வடை தட்டுற கன்சிஸ்டன்சியில் இந்த அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு வந்ததும் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி வடை மாதிரி வட்டமாக தட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் நாம் தட்டி வச்சதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பேட்ச் சேர்த்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. 1-2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கங்க. அடுத்த பக்கம் திருப்பி விட்டு திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்த அதே எண்ணெயில் அடுத்த பேட்சையும் நாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். சுட சுட இதை டொமேட்டோ கெச்சப்போட கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.